ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கு மொழிபெயர்ப்பியலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் online class, PDF, video class, print material, online டெஸ்ட்டெல்லாம் என்ன செஞ்சுக்க முடியும், வாங்கிக்க முடியும். இன்னொன்று ஒரு முக்கியமான அப்டேட் என்னென்னா, ஒரு சூப்பரான அப்டேட்டுன்னு கூட சொல்லலாம். விரைவில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பு வெளிவரப்போகுது. காலத்தையும் நேரத்தையும் கடத்தாமல் படிச்சிங்கன்னா 100% தேர்வில் வெற்றி பெற முடியும். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9994947936 நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க, இப்போ டைரெக்டாக நம்ம என்ன செஞ்சிடலாம், வீடியோக்குள்ளே போயிடலாம்.
மொழி பெயர்ப்பு ஆகிய இரு சொற்களின் கூட்டிணைவில் தோன்றுவது தான் எனது மொழிபெயர்ப்பு. மொழி பெயர்ப்பு ஆகிய இரு சொற்களின் கூட்டிணைவில் தோன்றுவது மொழிபெயர்ப்பு. மனிதனது உடலுறுப்புகளின் ஒத்திசைவால் உருவாக்கப்படும் ஒலிக்கோவையே என்னது மொழி. மனிதனது உடலுறுப்புகளின் ஒத்திசைவால் உருவாக்கப்படக்கூடிய ஒலிக்கோவையே என்னது மொழி. ஒரு மொழியில் உள்ளனவற்றை இன்னொரு மொழிக்கு போக்குதல் அல்லது செலுத்துதல் என்று பொருள்படுவது பெயர்த்தல். ஒரு மொழியில் உள்ளனவற்றை இன்னொரு மொழிக்கு போக்குதல் அல்லது செலுத்துதல் என்று பொருள்படுவது பெயர்த்தல். மொழிபெயர்த்தல் என்பது ஒரு மொழியில் உள்ள கருத்துகள், நிகழ்வுகள், உரையாடல்களை கூட்டாமலும் குறைத்திடாமலும் இன்னொரு மொழிக்கு பெயர்த்தெடுத்தல் என்பதாகும். மொழிபெயர்த்தல் என்பது அப்படின்னா என்னென்னா, ஒரு மொழியில் உள்ள கருத்துகள், நிகழ்வுகள், உரையாடல்களை கூட்டாமலும் குறைத்திடாமலும் இன்னொரு மொழிக்கு பெயர்த்தெடுத்தல் என்பதாகும். மூலமொழியில் உள்ளவற்றை பெருமொழியில் மாற்றித் தருவது தான் மொழிபெயர். மூலமொழியில் உள்ளவற்றை பெருமொழியில் மாற்றித் தருவது மொழிபெயர்ப்பு. இது சொல்லுக்கு சொல் பொருள் தருவதென்று பொருளினை முழுமையாக தருவதாகும் என்பவர் மாலினோவ்ஸ்கி. பொருளினை முழுமையாக தருவதாகவும் என்பவர் மாலினோவ்ஸ்கி. ஒரு மொழியில் உள்ள செய்தியை வேறொரு மொழியில் வேறுபாடு இன்றி சுவையும் தன்மையும் குன்றாமல் அப்படியே மாற்றுவதற்கு மொழிபெயர்ப்பு என பெயர் என்றவர் மு. கோவிந்தராசன். ஒரு மொழியில் உள்ள செய்தியை வேறொரு மொழியில் வேறுபாடு இன்றி சுவையும் தன்மையும் குன்றாமல் அப்படியே மாற்றுவதற்கு மொழிபெயர்ப்பு என பெயர் என்றவர் மு. கோவிந்தராசன். மொழிபெயர்ப்பானது மூலநூலின் சொற்களுடன் மூல நடையமைப்பில் மூல நூலின் காலத்தை சார்ந்து விளங்குவதுடன் மூலநூல் போல தோன்ற வேண்டும் என்றவர் தியோடர் சவேரி. மொழிபெயர்ப்பானது மூலநூலின் சொற்களுடன் மூல நடையமைப்பில் மூலநூலின் காலத்தை சார்ந்து விளங்குவதுடன் மூலநூல் போல தோன்ற வேண்டும் என்றவர் தியோடர் சவேரி. எந்த ஒரு மொழிபெயர்ப்பும் தழுவலாகத்தான் அமையும் என்றவர் பின்லே. எந்த ஒரு மொழிபெயர்ப்புமே தழுவலாகத்தான் அமையும் என்றவர் பின்லே. மொழிபெயர்ப்பு மூலத்தின் சூழலையும் நடையையும் அவ்வாறே கொண்டிலங்க வேண்டும் என்பவர் பின்லே. மொழிபெயர்ப்பு இருக்கு இல்லையா, அது மூலத்தின் சூழலையும் நடையையும் அவ்வாறே கொண்டிலங்க வேண்டும் என்பவர் பின்லே. எந்த ஒரு மொழிபெயர்ப்பும் அதன் கருத்தினை கவர்ச்சியினை எடுத்துச் சொல்ல முடியாது. மொழிபெயர்ப்பு என்பது வெள்ளியினாலான வேலைப்பாட்டில் தங்க நிற ஆப்பிளை அமைத்தல் போன்றது என்றவர் கிராண்ட். எந்த ஒரு மொழிபெயர்ப்பும் அதன் கருத்தினை கவர்ச்சியினை எடுத்துச் சொல்ல முடியாது. மொழிபெயர்ப்பு என்பது வெள்ளியினாலான வேலைப்பாட்டில் தங்க நிற ஆப்பிளை அமைத்தல் போன்றது என்றவர் கிராண்ட். மொழிபெயர்ப்பில் மூலத்தின் சுவையை எந்த அளவிற்கு தர முடியும் என்று கூற முடியாது என்றவர் ராஜேந்திரகுமார். மொழிபெயர்ப்பில் மூலத்தின் சுவையை எந்த அளவிற்கு தர முடியும் என்று கூற முடியாது என்றவர் ராஜேந்திரகுமார். மூலநூல் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சரளமாகவும் மகிழ்ச்சியாகவும் சோம்பலாகவும் கம்பீரமாகவும் கம்பீரமற்றும் காணப்படும் மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பாளரின் திறனை பொறுத்து இதில் ஏதாவது ஒன்று அமையும் என்பவர் தியோடர் சவேரி. மூலநூல் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சரளமாகவும் மகிழ்ச்சியாகவும் சோம்பலாகவும் கம்பீரமாகவும் கம்பீரமற்றும் காணப்படும் மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பாளரின் திறனை பொறுத்து இதில் ஏதாவது ஒன்று அமையும் என்பவர் தியோடர் சவேரி. மாயை தோற்றம் முற்றிலுமாக அமைந்துள்ளதும் மரபு சொற்றொடர்கள் மொழிபெயர்ப்பு என்று அறிவிக்காமலும் இருக்குமானால் அதுவே ஒரு சிறந்த மொழிபெயர்ப்பு என்பவர் பெ. நா. அப்புசாமி. மாயை தோற்றம் முற்றிலுமாக அமைந்துள்ளதும் மரபு சொற்றொடர்கள் மொழிபெயர்ப்பு என்று அறிவிக்காமலும் இருக்குமானால் அதுவே ஒரு சிறந்த மொழிபெயர்ப்பு என்பவர் பெ. நா. அப்புசாமி. இரு மொழிகளின் பெருமையும் சிறப்பும் சற்றும் குறையாதவாறு ஒரு மொழியினின்றும் வேறொரு மொழிக்கு தக்கவாறு பெயர்த்துரைத்தலே மொழிபெயர்ப்பாகும் என்றவர் மு. கோவிந்தராசன். இரு மொழிகளின் பெருமையும் சிறப்பும் சற்றும் குறையாதவாறு ஒரு மொழியினின்றும் வேறொரு மொழிக்கு தக்கவாறு பெயர் துரைத்தலே மொழிபெயர்ப்பாகும் என்றவர் மு. கோவிந்தராசன். எடுத்துக்கொண்ட பொருளின் கருத்தும் நுட்பமும் தெளிவும் நயமும் தோன்ற ஏற்றவாறு கூட்டியும் குறைத்தும் சுருக்கியும் விரித்தும் பெயர்த்தும் அமைப்பதே மொழிபெயர்ப்பாகும் என்றவர் மு. கணபதி பிள்ளை. எடுத்துக்கொண்ட பொருளின் கருத்தும் நுட்பமும் தெளிவும் நயமும் தோன்ற ஏற்றவாறு கூட்டியும் குறைத்தும் சுருக்கியும் விரித்தும் பெயர்த்தும் அமைப்பதுதான் என்னது மொழிபெயர்ப்பாகும் என்றவர் மு. கணபதி பிள்ளை. மூலத்தோடு நாம் ஏதாவது கூட்டியோ குறைத்தோ மொழிபெயர்த்தால் அது மொழிபெயர்ப்பு என்று அழைக்கப்பெறாமல் சுருக்கம் தழுவல் என்றே அழைக்கப்பெறும் என்றவர் பின்லே. மூலத்தோடு நாம் ஏதாவது கூட்டியோ குறைத்தோ மொழிபெயர்த்தால் அது மொழிபெயர்ப்பு என்று அழைக்கப்பெறாமல் சுருக்கம் தழுவல் என்றே அழைக்கப்பெறும் என்றவர் பின்லே. மொழிபெயர்ப்பு இருவகைப்படும். ஒன்று மூல மொழியிலுள்ள கருத்தினை மட்டும் சுருக்கமாக தருவது, மற்றொன்று சொல்லுக்கு சொல் பொருள் கூறுவது. மொழிபெயர்ப்பு ரெண்டு வகைப்படும். ஒன்று மூல மொழியிலுள்ள கருத்தினை மட்டும் சுருக்கமாக தருவது, மற்றொன்று சொல்லுக்கு சொல் பொருள் கூறுவது. சட்டம் பிடிக்கப்பட்ட புகைப்படமே நம் கவனத்தை கவரும்போது முன்னால் இருக்கின்ற கண்ணாடியை பற்றி பேசுவது போன்றது மொழிபெயர்ப்பு என்றவர் லெடனன். சட்டம் பிடிக்கப்பட்ட புகைப்படமே நம் கவனத்தை கவரும்போது முன்னால் இருக்கின்ற கண்ணாடியை பற்றி பேசுவது போன்றது மொழிபெயர்ப்பு என்றவர் லெடனன். மூலமொழி அறிந்த ஒருவருக்கு எந்தவித உணர்வினை ஏற்படுத்துமோ அதுபோன்று புதிய வாசகர்களுக்கு மூலநூலின் கருத்தும் உணர்வும் ஏற்படுமாறு படைக்கப்படுகின்ற ஒரு அயல் படைப்பே மொழிபெயர்ப்பு என்றவர் ஜோசப் சிப்லே. அதாவது மூல மொழி அறிந்த ஒருவருக்கு எந்தவித உணர்வினை ஏற்படுத்துமோ அதுபோன்று புதிய வாசகர்களுக்கு மூலநூலின் கருத்தும் உணர்வும் ஏற்படுமாறு படைக்கப்படுகின்ற ஒரு அயல் படைப்பே மொழிபெயர்ப்பு என்றவர் ஜோசப் சிப்லே. தெரியாத ஒரு மொழியிலுள்ள படைப்பை நன்றாக அறிந்த ஒரு மொழிக்கு படைக்கும் போது இப்படைப்பு மற்ற மொழிகளில் மொழிபெயர்க்கத் தகுந்த ஒரு மூலமாக அமைந்து சில சமயங்களில் இம்மாற்றங்களினால் பாதிப்படைகின்றன என்பவர் பின்லே. அயல் மொழியில் இருக்கும் ஒரு நூலினை தனது நாட்டு பாரம்பரியத்திற்கு ஒப்ப பெயர்த்து எழுதுதலும் ஒரு படைப்புச் செயலே என்றவர் சச்சிதானந்தம். அயல் மொழியில் இருக்கும் ஒரு நூலினை தனது நாட்டு பாரம்பரியத்திற்கு ஒப்ப பெயர்த்து எழுதுதலும் ஒரு படைப்பு செயல்தான் என்றவர் சச்சிதானந்தம்.
மூலத்திலுள்ள சொல்லும் எழுத்தும் மொழிபெயர்ப்பாளருடைய சுதந்திரத்தை பாதிக்கும் விலங்காக அமைந்துவிடக்கூடாது என்பவர் எஸ். மகராசன். மூலத்திலுள்ள சொல்லும் எழுத்தும் மொழிபெயர்ப்பாளருடைய சுதந்திரத்தை பாதிக்கும் விலங்காக அமைந்துவிடக்கூடாது என்பவர் யாருன்னா எஸ். மகராசன்.
கவிதையை மொழிபெயர்க்க இயலாது என்பது யாருடைய கருத்து? ரவீந்திரநாத் தாகூரினுடைய கருத்து. கவிதையை மொழிபெயர்க்க இயலாது என்பது யாருடைய கருத்து? ரவீந்திரநாத் தாகூரினுடைய கருத்து. சாம்பல் என்பது நெருப்பின் மொழிபெயர்ப்பாகுமோ என்றவர் ஜார்ஜ் ஸ்டெய்னர். சாம்பல் என்பது நெருப்பின் மொழிபெயர்ப்பாகுமோ என்றவர் ஜார்ஜ் ஸ்டெய்னர். மொழிபெயர்ப்பினுடைய வகைகள் 7. மொழிபெயர்ப்பினுடைய வகைகள் 7. மொழிபெயர்ப்பின் வகைகளை 7 என்றவர் ஆண்ட்ரோ லெபவர். மொழிபெயர்ப்பினுடைய வகைகளை 7 என்றவர் ஆண்ட்ரோ லெபவர். மூலமொழியிலுள்ள சொல்லுக்கு இணையான சொல்லினை பெருமொழியில் தேர்வு செய்தல் என்பது சொல்லுக்கு சொல் மொழிபெயர்ப்பு எனப்படும். மூலமொழியிலுள்ள சொல்லுக்கு இணையான சொல்லினை பெருமொழியில் தேர்வு செய்தல் என்பது சொல்லுக்கு சொல் மொழிபெயர்ப்பு எனப்படும். செய்யுளை மொழிபெயர்க்கும் போது அடி, சீர் போன்றவற்றை பெருமொழியில் அவ்வாறே அமைக்கும் முறை யாப்பு மொழிபெயர்ப்பு எனப்படும். செய்யுளை மொழிபெயர்க்கும் போது அடி, சீர் போன்றவற்றை பெருமொழியில் அவ்வாறே அமைக்கும் முறை யாப்பு மொழிபெயர்ப்பு எனப்படும். மூலமொழியில் செய்யுள் வடிவிலிருப்பதை பெருமொழியில் உரைநடையாக்கி தருதல் உரைநடை மொழிபெயர்ப்பு. மூலமொழியில் செய்யுள் வடிவில் இருப்பதை பெருமொழியில் உரைநடையாக்கி தருதல் உரைநடை மொழிபெயர்ப்பு. மூலமொழியில் செய்யுளில் இடம்பெறும் எதுகை, மோனை போன்ற சந்த கூறுகளை பெருமொழியில் கொண்டு வருவது சந்த மொழிபெயர்ப்பு. மூலமொழியில் செய்யுளில் இடம்பெறும் எதுகை, மோனை போன்ற சந்த கூறுகளை பெருமொழியில் கொண்டு வருவது சந்த மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு என்பது மொழிகளுக்குள்ளே போடும் பாலத்திற்கு ஒப்பாகும் என்றவர் ராமதேசிகன். மொழிபெயர்ப்பு என்பது மொழிகளுக்குள்ளே போடும் பாலத்திற்கு ஒப்பாகும் என்றவர் ராமதேசிகன். ஒரு மொழியின் எண்ணங்களையும் கருத்துக்களையும் மற்றொரு மொழிக்கு மாற்றுகிற வழியாக அமைகின்றது மொழிபெயர்ப்பு என்றவர் மீனாட்சி பாலகிருஷ்ணன். ஒரு மொழியினுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் மற்றொரு மொழிக்கு மாற்றுகிற வழியாக அமைகிறது மொழிபெயர்ப்பு என்றவர் மீனாட்சி பாலகிருஷ்ணன். ஒரு மொழியின்கண் உள்ள சில அறிவார்ந்த இன்பியல் மரபுகளை மற்றொரு மொழிக்கு மாற்றுவதே மொழிபெயர்ப்பின் நோக்கமாகும் என்றவர் மௌடன். ஒரு மொழியின்கண் உள்ள சில அறிவார்ந்த இன்பியல் மரபுகளை மற்றொரு மொழிக்கு மாற்றுவதே மொழிபெயர்ப்பின் நோக்கமாகும் என்றவர் மௌடன். ஒவ்வொரு மனிதனின் மனநிலையினையும் கருத்தில் கொண்டால் மொழிபெயர்ப்பிற்கு முடிவென்பதே இருக்காது என்பவர் பிஷப் பேன்கிராப்ட். ஒவ்வொரு மனிதனின் மனநிலையினையும் கருத்தில் கொண்டால் மொழிபெயர்ப்பிற்கு முடிவென்பதே இருக்காது என்பவர் பிஷப் பேன்கிராப்ட். மொழிபெயர்ப்பு என்பது மூல மொழியிலே அமைந்த மூலத்தினை தாய்மொழியாக கொண்டவர் வழிமொழியில் படிக்கும்போது அதே உணர்வு ஏற்பட வேண்டும் என்பவர் பின்லே. பெயர்ப்பு என்பது மூல மொழியிலே அமைந்த மூலத்தினை தாய்மொழியாக கொண்டவர் வழிமொழியில் படிக்கும்போது அதே உணர்வு ஏற்பட வேண்டும் என்பவர் பின்லே. சொல்லுக்கு சொல் பெயர்த்தெடுக்குவது மொழிபெயர்ப்பாகாது, பெயர்க்கப்பட வேண்டியது பொருளே என்றவர் மு. கோவிந்தராசன். சொல்லுக்கு சொல் பெயர்த்தெடுக்குவது மொழிபெயர்ப்பாகாது, பெயர்க்கப்பட வேண்டியது பொருளே என்றவர் மு. கோவிந்தராசன். அடிக்கு அடி நிர்பந்தம் எல்லை கோட்டை தாண்டினால் மொழிபெயர்ப்பாவதில்லை. வியாக்கியானம் தூண்டாமல் வார்த்தைக்கு வார்த்தை போட்டால் கருத்து விளங்குவதில்லை, நடையும் சரளமாவதில்லை என்பவர் கூப்பா ராஜகோபாலன். அடிக்கு அடி நிர்பந்தம் எல்லை கோட்டை தாண்டினால் மொழிபெயர்ப்பாவதில்லை, வியாக்கியானம் தூண்டாமல் வார்த்தைக்கு வார்த்தை போட்டால் கருத்து விளங்குவதில்லை, நடையும் சரளமாவதில்லை என்பவர் கூப்பா ராஜகோபாலன். எல்லா மொழிபெயர்ப்புமே ஒரு மாயைதான். அதனதன் சூழ்நிலைக்கு தக ஏறக்குறைய சரியாக அமைந்து மொழிபெயர்ப்பாளரின் திறனால் மாறுபடுகின்றது என்றவர் பெ. நா. அப்புசாமி. எல்லா மொழிபெயர்ப்புமே ஒரு மாயைதான். அதனதன் சூழ்நிலைக்கு தக ஏறக்குறைய சரியாக அமைந்து மொழிபெயர்ப்பாளரின் திறனால் மாறுபடுகின்றது என்றவர் பெ. நா. அப்புசாமி. மூல மொழியில் உள்ள கவிதையின் கருத்தினை உள்வாங்கிக் கொண்டு மொழிபெயர்ப்பாளர் தனது மனப்போக்கினுக்கு ஏற்ப பெருமொழியின் வடிவத்தை அமைத்து பாடுதல் விளக்க மொழிபெயர்ப்பு. மூலமொழியில் உள்ள கவிதையின் கருத்தினை உள்வாங்கிக் கொண்டு மொழிபெயர்ப்பாளர் தனது மனப்போக்கினுக்கு ஏற்ப பெருமொழியின் வடிவத்தை அமைத்து பாடுதல் விளக்க மொழிபெயர்ப்பு. ஒவ்வொரு மொழிக்கும் அந்தந்த மொழிக்குரிய தனித்த மரபுகள் சில இருக்கின்றன. செய்யுளானாலும் உரைநடையானாலும் பாட்டானாலும் பேச்சானாலும் விளம்பரமானாலும் செய்தியானாலும் இந்த மரபு என்னும் சுருதி இல்லாவிட்டால் இது நல்ல நடையில் அமைந்தது என்று சொல்ல முடியாது என்றவர் மு. கோவிந்தராசன். ஒவ்வொரு மொழிக்கும் அந்தந்த மொழிக்குரிய தனித்த மரபுகள் சில இருக்கின்றன. செய்யுளானாலும் உரைநடையானாலும் பாட்டானாலும் பேச்சானாலும் விளம்பரமானாலும் செய்தியானாலும் இந்த மரபு என்னும் சுருதி இல்லாவிட்டால் அது நல்ல நடையில் அமைந்தது என்று சொல்ல முடியாது என்றவர் மு. கோவிந்தராசன்.
மொழிபெயர்க்கும் போது மொழிக்குரிய, அதாவது மொழிபெயர்க்கும் போது மொழிக்குரிய மொழி மரபு பேணப்படுதல் வேண்டும் என்றவர் மு. கோவிந்தராசன். மொழிபெயர்க்கும் போது மொழிக்குரிய மொழி மரபு பேணப்படுதல் வேண்டும் என்றவர் மு. கோவிந்தராசன். ஒரு மொழிபெயர்ப்பு அறிஞர்களுக்கு மட்டுமல்ல, சாதாரண மக்களுக்கும் புரியக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றவர் மு. கோவிந்தராசன். ஒரு மொழிபெயர்ப்பு அறிஞர்களுக்கு மட்டுமல்ல, சாதாரண மக்களுக்கும் புரியக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றவர் மு. கோவிந்தராசன். மூல நூலின் ஆற்றலுக்கான நடை, அந்த நடையில் உள்ள எளிமை, இனிமை, கம்பீரம், பொருள் வளம் முதலியன கூடிய மட்டில் மொழிபெயர்ப்பில் இருக்க வேண்டும் என்பவர் மு. கோவிந்தராசன். மூலநூலின் ஆற்றலுக்கான நடை, அந்த நடையில் உள்ள எளிமை, இனிமை, கம்பீரம், பொருள் வளம் முதலியன கூடிய மட்டில் மொழிபெயர்ப்பில் இருக்க வேண்டும் என்பவர் மு. கோவிந்தராசன். மூலப்படைப்பை போன்று ஒரு மொழிபெயர்ப்பும் எளிமையாக அமைய வேண்டும் என்பவர் உட்ஹவுஸ்லி. மூலப்படைப்பை போன்று ஒரு மொழிபெயர்ப்பும் எளிமையாக அமைய வேண்டும் என்பவர் உட்ஹவுஸ்லி. மூலநூல் எந்த அளவு அதன் வாசகர்களை பாதித்திருக்குமோ அதே அளவு ஒரு மொழிபெயர்ப்பு என்பது நம்மை பாதிக்க செய்ய வேண்டும் என்பவர் உட்ஹவுஸ்லி. மூலநூல் எந்த அளவு அதன் வாசகர்களை பாதித்திருக்குமோ அதே அளவு ஒரு மொழிபெயர்ப்பு என்பது நம்மை பாதிக்க செய்ய வேண்டும் என்பவர் உட்கவுஸ்லி. ஒரு மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பாளரின் காலத்தை ஒட்டியதாக இருக்க வேண்டும் என்றவர் தியோடர் சவேரி. ஒரு மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பாளரின் காலத்தை ஒட்டியதாக இருக்க வேண்டும் என்றவர் தியோடர் சவேரி. மொழிபெயர்ப்பு மூலத்திற்கு உண்மையாக இருக்க வேண்டும். மொழிபெயர்ப்பு மூலத்தின் தழுவலாகவோ கலப்படமாகவோ மாறிவிடக்கூடாது. மூலத்தின் பொதுபாவம் மொழிபெயர்ப்பில் இறங்க வேண்டும் என்றவர் எஸ். மகராசன். மொழிபெயர்ப்பு மூலத்திற்கு உண்மையாக இருக்க வேண்டும். மொழிபெயர்ப்பு மூலத்தின் தழுவலாகவோ கலப்படமாகவோ மாறிவிடக்கூடாது. மூலத்தின் பொதுபாவம் மொழிபெயர்ப்பில் இறங்க வேண்டும் என்றவர் எஸ். மகராசன். மூலநூலின் எல்லா கூறுகளும் மறைந்து இன்னொரு மூலம் அந்த இடத்திலே தோன்ற வேண்டும். ஆனால் இடையில் ஏற்பட்ட மாற்றத்தின் எவ்வித அறிகுறியும் இருக்கக்கூடாது என்றவர் இயான் பிளே. மூலநூலின் எல்லா கூறுகளும் மறைந்து இன்னொரு மூலம் அந்த இடத்திலே தோன்ற வேண்டும். ஆனால் இடையில் ஏற்பட்ட மாற்றத்தின் எவ்வித அறிகுறியும் இருக்கக்கூடாது என்றவர் இயான் பிளே. ஒரு மொழிபெயர்ப்பு மூலநூலிலிருந்து விலகியும் அதே நேரத்தில் மூலநூலின் புத்துணர்வையும் கொண்டிலங்க வேண்டும் என்றவர் தியோடர் சவேரி. ஒரு மொழிபெயர்ப்பு மூலநூலிலிருந்து விலகியும் அதே நேரத்தில் மூலநூலின் புத்துணர்வையும் கொண்டிலங்க வேண்டும் என்றவர் தியோடர் சவேரி.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கும் UGTRB தமிழுக்கும் UGC நெட்டுக்கும் மொழிபெயர்ப்பிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் online class, PDF, print material, online test எல்லாம் என்ன செஞ்சுக்க முடியும், வாங்கிக்க முடியும். அருமையான வாய்ப்பு. மாதம் 1500 ரூபா கட்டணத்தில் நீங்கள் படிக்க முடியும்னா அது saharavai thaandatha ottagam சேனலில் மட்டும்தான் முடியும். வாங்க, படிங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.